Welcome to Aishwarya Academy. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாலிட்டியிலிருந்து கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். அரசியல் அறிவியலிருந்து கேட்கப்பட்ட tnpscயில், அதாவது tnpscயில் மட்டும் கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு முதல் கேள்வி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீதி புனராய்வு பற்றிய கீழ் காணப்படும் வாக்கியங்களுள் எது எவை சரியானவை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கேட்டிருக்கிறது என்ன அப்படின்னா, நீதி புனராய்வு பற்றி கேட்டிருக்காங்க. நீதி புனராய்வு எங்கேருந்து தோன்றுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நீதி புனராய்வு கோட்பாடு யூகேவில் தோன்றியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யூகே அப்படின்னா யுனைடெட் கிங்டம்னு சொல்லுவாங்க இல்லையா, யுனைடெட் கிங்டம் அப்படின்னு சொல்லுவாங்க யூகே அப்படின்னா. யூகேவில் தோன்றியது மற்றும் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு நீதித்துறைக்கு நீதி புனராய்வு அதிகாரத்தை வழங்குகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நீதி புனராய்வு அதிகாரத்தை அரசியலமைப்பு திருத்தம் மூலம் குறைக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் எது கரெக்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆப்ஷன் டூவும் ஆப்ஷன் த்ரீயும் தான் கரெக்டு. அப்போ எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கரெக்டு. ஏன் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த நீதி புனராய்வு கோட்பாடு யூகேவில் இல்லை, U S A, United States of America அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, யூஎஸ்ஏல தான் தோற்றுச்சு இல்லை உருவாக்குச்சு அப்படின்னு சொல்லலாம். நீதி புனராய்வு கோட்பாடு அமெரிக்காவில் யூஎஸ்ஏவில் தோன்றியது. சரிங்களா? இந்திய அரசியலமைப்பு நீதி புனராய்வு அதிகாரத்தை வழங்குகிறது. இந்திய அரசியலமைப்பு தான் நீதி புனராய்வு அதிகாரத்தை வழங்குது அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? நீதி புனராய்வு அதிகாரத்தை எந்த அரசியல் திருத்தம், அதாவது அரசியல் திருத்த சட்டத்தின் மூலம் குறைக்கவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் நீதி புனராய்வு அப்படின்னா அவ்வளவுதான். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா, பின்வரும் கூற்றுக்களில் இந்திய ஜனாதிபதி அதிகாரத்தில் எது எவை சரியானது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்திய ஜனாதிபதியோட அதிகாரத்துல எது சரியானது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குடியரசுத் தலைவரின் முன் பரிந்துரையுடன் மட்டுமே பண மசோதாவை நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது கரெக்டு தான். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குடியரசுத் தலைவருடைய முன் பரிந்துரை இல்லாம பண மசோதாவை நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்த முடியாது. சரிங்களா? பண மசோதாக்கான ஆர்டிக்கல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆர்டிக்கல் நூற்றி பத்து, மணி பில் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். மணி பில்லுக்கான ஆர்டிக்கல் என்ன அப்படின்னா ஆர்டிக்கல் நூற்றி பத்து. குடியரசுத் தலைவர் ஒப்புதல் இல்லாமல் நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்த முடியாது. சரிங்களா? அடுத்து ரெண்டாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா, நாட்டின் நிதி நிலைமை தன்மை அல்லது கடன் அச்சுறுத்தல் உள்ளாகும் போது குடியரசுத் தலைவர் நிதி அவசர நிலையை அறிவிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுவுமே கரெக்ட். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, குடியரசுத் தலைவர் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாட்டின் உச்சபட்ச அதிகாரம் பெற்றவர் யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர் தான், நாட்டின் முதல் குடிமகன் அப்படின்னு சொல்லுவாங்க.
அவரால் மட்டும்தான் இந்த நிதி அவசர நிலையை அறிமுகப்படுத்த முடியும். சரிங்களா? இந்த நிதி அவசர நிலைக்கான ஆர்டிக்கல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டிக்கல் த்ரீ சிக்ஸ்டி, ஆர்டிகல் முந்நூற்றி அறுபது தான் ஃபினான்சியல் எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபினான்சியல் எமர்ஜென்சிக்கான ஆர்டிக்கல் என்ன அப்படின்னா ஆர்டிக்கல் முந்நூற்றி அறுபது. குடியரசுத் தலைவரால் மட்டும்தான் ஃபினான்சியல் எமர்ஜென்சி அறிமுகப்படுத்த முடியும். எதனால் அப்படின்னா இந்த உள்நாட்டு போர் இல்லைன்னா இப்போ வெளிநாட்டுக்காரங்க வந்து நம்ம நாட்டை தாக்கும்போது, அதுக்கப்புறம் உள்நாட்டு ஆயுதம் ஏந்திய கிளர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க, உள்நாட்டுக்குள்ளே சில பூசல்கள், அதுக்கப்புறம் பஞ்சம் வறட்சி இது மாதிரிலாம் ஏற்படும் போது பார்த்தீங்கன்னா இந்த நிதி அவசர நிலையை குடியரசுத் தலைவர் அறிமுகப்படுத்துவார். அதுக்கான ஆர்டிகல் என்ன அப்படின்னா முந்நூற்றி அறுபது. அடுத்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் தனது அலுவலகத்தின் அதிகாரங்கள் மற்றும் கடமைகளை பயன்படுத்துவதற்கு எந்த ஒரு நீதிமன்றத்தின் முன் பொறுப்பாளி அல்ல அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆர்டிக்கல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் முந்நூற்றி அறுபத்தி ஒன்றுல ஒன்று. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவர் எதுக்கும் பொறுப்பா, எந்த ஒரு நீதிமன்றத்துக்கும் முன் பொறுப்பாளியே இருக்க தேவையில்லை. ஏன் அப்படின்னா அவரு கீழே தான் எல்லாமே இருக்கு. குடியரசின் பே பேரின் கீழே தான், குடியரசுத் தலைவரின் பேரின் கீழே தான் நாட்டினுடைய எல்லா பணிகளுமே நடக்குது. அப்ப அவரு கீழே தான் எல்லாமே இருக்கு. அவர் வந்து எதுக்கும் பொறுப்பாளி இல்லை. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா யூனியன் பிரதேசங்களின் நிர்வாகத்திற்கு குடியரசுத் தலைவர் பொறுப்பாவார். இதுவுமே கரெக்டு தான். அப்ப எல்லாமே correct. Option D one two three four எல்லாமே சரி. சரிங்களா? ஏன் அப்படின்னா யூனியன் பிரதேசம் பார்த்தீங்கன்னா டைரக்டா குடியரசுத் தலைவர் கீழே தான் இருக்கு. அதனால யூனியன் பிரதேசத்தின் நிர்வாகம் யாரு கீழே நடக்குதுன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவரின் பெயர் கீழே தான் நடக்குது. இப்போ இதில் கொடுத்துருக்கிறது எல்லாமே கரெக்ட். குடியரசுத் தலைவரை பற்றி கொடுத்துருக்கு. பண மசோதா வந்து குடியரசுத் தலைவரோட முன் ஒப்புதல் இல்லாமல் நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்த முடியாது. நிதி அவசர நிலை யார் அறிமுகப்படுத்துவா அப்படின்னா குடியரசுத் தலைவர் தான் அறிமுகப்படுத்துவார். அதுக்கான ஆர்டிகல் என்ன அப்படின்னா முந்நூற்றி அறுபது. அடுத்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவரோட பேரில் தான் எல்லாமே நடக்குது. கடமைகள் அதிகாரங்கள் அவருக்கு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி அறுபத்தி ஒன்றில் ஒன்று ஆர்டிகல். அடுத்து பார்த்தீங்கன்னா யூனியன் பிரதேசங்களுடைய நிர்வாகம் குடியரசுத் தலைவரோட பேரில் தான் நடக்குது. மூணாவது கேள்வி பார்த்தீங்கன்னா அடிப்படை கடமைகள் குறித்து கீழ்காணும் எந்த சொற்றொடர் சரியானவை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அடிப்படை கடமையை பற்றி கேட்டிருக்காங்க. அடிப்படை கடமை அடிப்படை அடிப்படை கடமை எங்கேருந்து எடுத்தாங்க அப்படின்னா யூஎஸ்எஸ்ஏ அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னாள் சோவியத் யூனியன் ரஷ்யால இருந்து எடுத்திருப்பாங்க. சரிங்களா? இதுக்கான பார்ட் என்ன அப்படின்னா அடிப்படை கடமைக்கான பார்ட் என்ன அப்படின்னா பார்ட் ஃபோர் ஏ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆர்டிக்கல் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்று ஏல இருந்து கே வரைக்கும். சரிங்களா? இப்போ நமக்கு முதல் பாயிண்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அடிப்படை கடமைகள் அரசியலமைப்பின் விதி ஐம்பத்தி ஒன்று ஏவில் கொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் சொன்னேன் ஆர்டிகல் ஐம்பத்தி ஒன்று ஏல இருந்து தான் கே வரைக்கும் மொத்தம் பதினொன்று. சரிங்களா? அதனால ஐம்பத்தி ஒன்று ஏவுக்கு கீழே தான் மற்ற எல்லாமே வரும். அப்போ இந்த ஆப்ஷன் கரெக்டு.
அடுத்து பார்த்தீங்கன்னா பதினொன்னாவது அடிப்படை கடமை எண்பத்தி ஆறாவது திருத்தச் சட்டம் இரண்டாயிரத்தி இரண்டாவது ஆண்டின் படி சேர்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எத்தனாவது அடிப்படை கடமை அப்படின்னா பதினொன்னாவது அடிப்படை கடமை. இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எதுல இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சுல இருந்திருக்கும். இப்போ எத்தனையில இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று ஏ அப்படின்னு சொல்லுவாங்க. எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டின் படி முன்பருவ மழலையர் கல்வி அப்படின்னு சொல்லுவாங்க. முன்பருவ மழலையர் கல்வி மாநில அரசால வழங்கப்படணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அதுதான் இந்த எண்பத்தி ஆறாவது சட்டத்தை திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டு. என்ன அப்படின்னா ஆறு வருஷத்துக்கு ஆறு வயசுக்கு உட்பட்ட குழந்தைங்களுக்கு கல்வி கொடுக்கணுங்கிறதுக்காக. அப்படி இல்லைன்னா ஆறுல இருந்து பதினாலு வயசு வரைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இதுல முன்பருவ மழலையர்னா ஆறு வயசு வரைக்கும் வரும். இதுவுமே கரெக்டு தான். சரிங்களா? ஃபர்ஸ்ட் எத்தனை அடிப்படை கடமை இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பத்து அடிப்படை கடமை இருந்திருக்கும். இப்போ ஒன்று ஆட் பண்ணி மொத்தம் பதினோரு அடிப்படை கடமைகள் இருக்கு. அதுதான் இந்த ஐம்பத்தி ஒன்று ஏழுல இருந்து கே வரைக்கும் என்னங்கன்னா கண்டிப்பாக பதினோரு அடிப்படை கடமை வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா அரிய அறிவியல் மனப்பான்மை வளர்த்தல் ஒரு அடிப்படை கடமை அல்ல அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அல்ல அப்படிங்கிறது தப்பு. இது வந்து ஒரு அடிப்படை கடமை தான். சரிங்களா? இப்போ இதில் தப்பானது பார்த்தீங்கன்னா மூணாவது மட்டும்தான், ஒன்றும் ரெண்டும் சரி. அப்போ எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் சி. சரிங்களா? அடிப்படை கடமை எங்கேருந்து எடுத்திருப்பாங்க அப்படின்னா ரஷ்யாவிலேருந்து எடுத்திருப்பாங்க. அடிப்படை கடமைக்கான ஆர்டிக்கல் என்ன அப்படின்னா ஐம்பத்தி ஒன்று ஏழுலேருந்து கே வரைக்கும் பார்ட் ஃபோர் ஏ. எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டின் படி பதினோராவது அடிப்படை கடமை ஆட் பண்ணியிருப்பாங்க. இந்த அறிவியல் மனப்பான்மை அப்படிங்கிறது ஒரு அடிப்படை கடமை தான். சரிங்களா? இவ்வளோதான் அடிப்படை கடமையை பற்றி கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ நமக்கு அடுத்த கேள்வி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மதராசு மாநிலம் தமிழ்நாடு என்று பெயர் மாற்ற வேண்டி விருதுநகர் சங்கரலிங்கனார் உண்ணாவிரதம் இருந்து உயிர் துறந்த ஆண்டு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த விருதுநகர் சங்கரலிங்கனார் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா மதராஸ் அப்படின்னு இருந்ததை தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றணும் அப்படின்னு சொல்லி எந்த வருஷம் உண்ணாவிரதம் இருந்து உயிரிழந்திருப்பார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அக்டோபர் மாதம். சரிங்களா? எப்பையிலிருந்து எப்போ வரைக்கும் உண்ணாவிரதம் இருந்திருப்பார் அப்படின்னா ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல இருந்து அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வரைக்கும் உண்ணாவிரதம் இருந்திருப்பார். மொத்தம் எத்தனை நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செவன்டி சிக்ஸ் டேஸ். மொத்தம் எழுபத்தி ஆறு நாள் உண்ணாவிரதம் இருந்திருப்பார். இதே மாதிரியான ஒரு நிகழ்வு எங்க நடந்துச்சு அப்படின்னா ஆந்திராவில். ஆந்திராவில் நடந்துச்சு. இங்க யார் அப்படின்னா பொட்டி ஸ்ரீராமுலு அப்படின்றவர்.
இவர் எத்தனை நாள் உண்ணாவிரதம் இருந்திருப்பார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு நாட்கள். சரிங்களா? இவர் எதுக்காக அப்படின்னா தெலுங்கு மொழி பேசக்கூடியவங்களுக்கு எல்லாருக்கும் ஆந்திரான்னு சொல்லி தனி மாநிலத்தை பிரித்து தரணும் அப்படின்னு சொல்லி உண்ணாவிரதம் இருந்தது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பொட்டி ஸ்ரீராமுலு தான். நமக்கு இங்க மதராஸ் மாநிலத்தை தமிழ்நாடு அப்படின்னு பெயர் மாற்றணும் அப்படின்னு சொல்லி யார் உண்ணாவிரதம் இருந்து இருந்திருப்பா அப்படின்னா இந்த விருதுநகர் சங்கரலிங்கனார் தான். சரிங்களா? மொத்தம் எத்தனை நாள் அப்படின்னா எழுபத்தி ஆறு நாள் உண்ணாவிரதம் இருந்திருப்பாரு. எப்போ இருந்திருப்பார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அக்டோபர்ல இருந்திருப்பாரு. அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா கீழ்கண்டவற்றுள் ஒன்று மட்டும் நீதி கட்சியின் சாதனை அல்ல அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கொடுத்திருக்க நாளில் எது நீதி கட்சிக்கு தொடர்பு இல்லாதது, நீதி கட்சியோட சாதனை இல்லாதது எது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முதல் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டின் வகுப்புவாத அரசாணைகளை நிறைவேற்றியது. சரிங்களா? இது கரெக்டு தான். வகுப்புவாத அரசாணை யார் நிறைவேற்றினா அப்படின்னா நீதி கட்சியின் மூலம் தான் நிறைவேற்றிருப்பாங்க. எந்த வருஷம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. அடுத்து அரசு அரசு பணியாளர் தேர்வாணையம் உருவாக்கப்பட்டது எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல அரசு பணியாளர் தேர்வாணையம் நீதி கட்சி இருக்கப்போ தான் உருவாக்கியிருப்பாங்க. எந்த வருஷம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல. அடுத்து பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்டது. எப்ப பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கினாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முத முதல்ல நீதி கட்சி ஆட்சியில் இருந்தப்பதான் பெண்களுக்கான வாக்குரிமை ஓட்டு போடுறதுக்கு உரிமை கொடுத்திருப்பாங்க. எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. அப்போ மொதல் மூணு ஆப்ஷனுமே ரைட்டு தான். எது தப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் டி மட்டும்தான். ஒத்துழையாமை இயக்கம் எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆகஸ்ட் ஒன்னு. ஒத்துழையாமை இயக்கம் யாரோடது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காந்தி வருவார். சரிங்களா? காந்தி வருவார், அவருடைய தான். அப்ப காந்திக்கும் நீதி கட்சிக்கும் தொடர்பு இருந்திருக்காது. அப்ப இந்த ஆப்ஷன் டி மட்டும்தான் தப்பானது. சரிங்களா? நீதி கட்சியின் சாதனை இல்லாதது எது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா ஒத்துழையாமை இயக்கம் மட்டும்தான். இப்போ நம்ம இன்ன வரைக்கும் பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மட்டும்தான் T N P S C கேட்கப்பட்டது. ரெகுலராக ரிப்பீட்டடாக இருக்க கொஸ்டின் மட்டும்தான் நம்ம வீடியோஸ் பார்க்குறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. Thank you.